ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்னை வீடு வந்து பார்க்க போனோம்னா நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம அதிகமாக கூகுள் க்ரோம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இதில் வந்து நம்ம டே பை டே சர்ச் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரியாக வந்து சேவ் ஆகும் அது எல்லாருக்குமே தெரியும் ஹிஸ்ட்ரி டெலிட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் ஸோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வெப்சைட்டுமே ஒரு இடத்துல வந்து ஸ்டோர் ஆகுது அது மட்டும் இல்லாமல் அது வந்து ப்ரௌசிங் டேட்டா அப்படின்னு சொல்லுவோம் ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி வேறு ப்ரௌசிங் டேட்டா வேறு அதை வந்து நீங்கள் குழப்பிக்க வேண்டாம் ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த மேலே ஆப்ஷனில் போய்ட்டு இந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கறத நீங்கள் க்ளிக் பண்ணி அதை வந்து டெலிட் பண்ணிப்பீங்க இல்லை மை ஆக்டிவிட்டீஸில் போயிவிட்டு கூகுளில் மை ஆக்டிவிட்டீஸில் போயிட்டு கூட இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் நீங்கள் டெஜிட் பண்ணுவீங்க அதே நேரத்தில் இதெல்லாம் ப்ரௌசிங் டேட்டாவை இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும் ஒரு சிலரோட மொபைல் ஃபோனில் தெரியாமலே தெரியாமலேயே டேட்டா வந்து நம்மளோட ஸ்டோரேஜை வந்து ரொம்பவும் பிடிச்சும் வச்சிருக்கும் இந்த கூகுள் குரோமில் ஸோ அதை வந்து நம்ம சரியாக பார்த்து மொத்தமாக டெலிட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட கூகுள் க்ரோம் வந்து ரொம்பவே வேகமாக ஸ்பீடாக வந்து ஒர்க் ஆகும் அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம் இப்போ உங்கள் மொபைல் ஃபோனில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த த்ரீ டாட் ஆப்ஷன் இதில் க்ளிக் பண்ணிக்கோங்க இதில் அப்படியே செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க இந்த செட்டிங்ஸில் அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா இதில் வந்து சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு பாருங்கள் இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க ஸோ இதில் வந்து மேலே பாருங்கள் ஃபஸ்ட் வந்து ஆல் சைட்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும் இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து பாருங்கள் வரும் சேவை பாருங்கள் ஆக்சுவலாக நான் வந்து அடிக்கடி இது டெலீட் பண்ணிடுவேன் பட் அப்படி இருந்தாலுமே இந்த குறிய ஒரு சில நாட்கள்லேயே எவ்வளோ வந்து டேட்டாஸ் வந்து இங்கே வந்து ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள் இதில் எக்ஸாம்பிளுக்கு கடைசியை நான் ஒன்று காமிக்கிறேன் ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிடலாம் ஸ்க்ரோல் பண்ண பண்ண இப்போ இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு வெப்சைட்டு தான் அந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ளே எவ்வளோ குக்கீஸ் அண்ட் அண்ட் கேச் ஃபைல்ஸ் எல்லாமே அது வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும் இப்போ இதில் எக்ஸாம்பிளுக்கு இந்த யூடியூப் டாட் காம் அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள் ஸோ அதை நான் இப்போ கிளிக் பண்ணுறேன் இந்த அந்த யூடியூப் டாட் காம்க்கு உள்ளே அந்த வெப்சைட்டுக்குள்ளேயே எவ்வளோ டேட்டா ஸ்டோர் இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க ஸோ இதில் வந்து டூ பாயிண்ட் செவன் எம்பி அப்புறமா நூற்றி அஞ்சு குக்கீஸ் அப்படிங்குறதில் கொடுத்துருக்காங்க மேலே வந்து டூ பாயிண்ட் செவன் எம்பி ஸ்டோர்டு டேட்டா அண்டு ஒன் நாட் நைன் நூற்றி ஒன்பது குக்கீஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் குக்கீஸுங்கிறது டெம்பரரி ஃபைல்ஸ் தான் அது வந்து சேவாகி வச்சிருக்கிறது இப்போ அப்படியே பேக் வந்துடலாம் ஸோ இந்த ஒரு யூடியூப் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளேயே இவ்வளோ ஃபைல்ஸ் இருக்குதுன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெப்சைட்டும் எவ்வளோ டேட்டாஸ் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நினச்சி பார்த்துக்கோங்க இப்போ இதை அப்படியே நீங்கள் வந்து மேலே வந்துடுங்க டோட்டலாக மேலே வந்துட்டிங்க அப்படின்னா மேலே டெலேட் ப்ரௌசிங் டேட்டா அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க ஒரு சில மொபைல் ஃபோனில் ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட்டு கீழே கொடுத்துருப்பாங்க அது நீங்கள் பார்த்துக்கோங்க இப்போ வந்து டெலிட் ப்ரௌசிங் டேட்டா அப்படிங்கிறது தான் நான் கிளிக் பண்ணுறேன் கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி பேஜில் வந்துடும் ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இதில் ஹிஸ்ட்ரி வந்து நம்மளோட ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி வந்து டெலிட் ஆகணுமா அப்படிங்கிறது கேட்குது ஸோ அது வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க வேணா கொடுத்துக்கோங்க அடுத்து வந்து குக்கீஸ் அண்ட் சைட் டேட்டா அப்படிங்கிறது இருக்குது ஸோ இதுவுமே வந்து ஹான்லேயே இருக்கட்டும் அடுத்து வந்து கேட்ச்டு இமேஜஸ் அண்ட் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது கிட்ட கிட்டத்தட்ட எட்நூற்றி இருபத்தி ஏழு எம்பி வந்து பிடிச்சி வச்சிட்ருக்கு ஸோ இதனாலே இதில் கொடுத்துருக்காங்க சம் மே லோட் மோர் ஸ்லோலி ஆன் யுவர் நெக்ஸ்ட் விசிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை இது வந்து ஆல்ரெடி இந்த இமேஜ் ஃபைல்லாம் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரரி ஃபைல்ஸ் வந்து இது சேவ் பண்ணி வச்சிருக்கிறதுனால நீங்கள் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணும்போது அந்த இமேஜ் எல்லாம் இங்கே ஆல்ரெடி வந்து டெம்பரரி ஃபைலாக சேவாகி இருக்கிறதுனால உடனே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க இப்போ இங்கே டெலிட் பண்ணிங்க அப்படின்னா அந்த நீங்கள் குறிப்பிட்ட இது சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஃபைல்ஸ் இருக்கக்கூடிய வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக ஆகி ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க பட் நம்ம வந்து எப்போவுமே கன்சிஸ்டன்சியாக ஒரே வெப்சைட்டில் தான் நம்ம எப்போவும் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இது வந்து டெலிட் பண்ணாம இருக்கலாம் ஒன்றும் இல்ல அடிக்கடி நம்ம கூகுள் குரோமில் கண்டதை வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு அப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி விடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து டெலிட் பண்ணி ஆகணும் அடுத்து வந்து இந்த டேப்ஸ் டேப்ஸுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் வந்து நிறைய டேப்ஸ் இம்பார்ட்டன்ட் டேப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருப்பீங்க ஸோ அதனால் வந்து டெலிட் பண்ணணும் பண்ணிக்கோங்க இல்லைனா வேணாம் அடுத்து வந்து இந்த சேவ்டு பாஸ்வேர்ட்ஸ் இந்த சேவ்டு பாஸ்வேர்ட்ஸ் வந்து உங்களோட கூகுள் அக்கௌண்ட்டில் வந்து ஜிமெயில் அக்கௌண்ட்டில் வந்து உங்களோட பாஸ்வேர்டு யூசர் நேம் எல்லாமே வேண்டாம் இருக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து டெலிட் பண்ணிக்கலாம் ஸோ இப்போ நான் இதுவுமே நான் டெலிட் பண்ண போகிறதில்ல ஃபஸ்ட் இருக்கக்கூடிய அந்த மூணு ஆப்ஷனை மட்டும் டிக் மார்க் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து டெலிட் டேட்டா அப்படின்ட்டு பாருங்க ஸோ அதை வந்து க்ளிக் பண்ணலாம் ஸோ இது வந்து க்ளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே வந்து பார்த்துக்கோங்க இந்த வந்து ஆல் டைம் அப்படின்ட்டு இருக்கு பாருங்க இதில் வந்து நீங்கள் இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஃபைல்ஸை டெலிட் பண்ணணும்னா ஆல் டைம் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படி இல்லை லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் டு ஃபோர் ஹவர்ஸ் அப்புறமா லாஸ்ட்டு செவன் டேஸ் லாஸ்ட்டு ஃபோர் வீக்ஸ் லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க இதை நீங்கள் எதுனா செலக்ட் பண்ணிக்கோங்க இப்போ அந்த ஆல் டைம் வச்சுக்கிட்டு கீழே வந்து டெலிட் டேட்டா அப்படிங்கிறத கொடுத்துட்றேன் இப்போ இந்த மாதிரி முக்கியமான வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வெப்சைட்டோட டேட்டா வந்து டெலிட் கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து டிக்மார்க்கை எடுத்து விட்டுருங்க இப்போ இந்த உயிர் உணவு டாட் காம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஓன் வெப்சைட் தான் ஸோ அந்த வெப்சைட் தவிர்த்து மீதி உள்ள எல்லாமே வந்து நான் டிக் பண்ணி வச்சிருக்கேன் இப்போது இதை வந்து டெலிட் அப்படிங்குறத நான் கொடுக்குறேன் உங்களோட ஃபோனில் எவ்வளோ அதிகமாக ஃபைல்ஸ் வந்து சேவ் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு வந்து டைம் எடுக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிக்கலாம் இப்போ என்னோடய ஃபோனில் பாருங்கள் மேக்ஸிமம் எல்லாமே வந்து டெலிட் ஆகிடுச்சு இப்போ குறிப்பிட்டு ஒரு சில வெப்சைட்ஸோட டீட்டெயில்ஸ் மட்டும் இங்கே இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு வந்து அந்த வெப்சைட்டோட நேம் மட்டும் தான் இங்கே இருக்குது ஜஸ்ட் இப்போ வந்து ஃபஸ்ட்டுக்கு கூட நான் கிளிக் பண்ணுறோம் பாருங்கள் உள்ளே வந்து வேற ஃபைல்ஸ் எதுவுமே இருக்காது ஜஸ்ட்டு சவுண்டு டெஸ்க்டாப் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது ஸோ இதேமே நம்ம வந்து டெலிட் பண்ணிக்கலாம் இப்போ இதை வந்து டெலிட் டேட்டா அண்ட் ரீசெட் பெர்மிஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது இப்போ இதை க்ளிக் பண்ணி டெலிட் ரீசெட் அப்படிங்கிறது கொடுத்துடலாம் அதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம கொடுத்து வந்து வந்து டெலிட் பண்ணிக்கலாம் இது வேறு ஒன்றுமே இல்லை ஜஸ்ட் வந்து அந்த வெப்சைட்டோட நேம்ஸ் மட்டும்தான் இருக்கு மற்றபடி அதில் இருக்கக்கூடிய ஸ்டோர் டேட்டா எல்லாமே வந்து டெலிட் ஆகிடுச்சு இப்போ உங்கள் ஃபோனில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடியதும் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒன்று வந்து ஃபுல்லாகவே நீங்கள் டெலிட் பண்ணிக்கோங்க இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியேட்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ரொம்ப அதிகமான அன்னெசரி ஃபைல்ஸ் வந்து ஸ்டோர் டேட்டாவாக வந்து சேவ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து டெலிட் பண்ணி உங்களோட மொபைல் ஃபோன் கூகுள் க்ரோம் வந்து ரிலீவ் பண்ணிக்கோங்க ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மேலும் இது மாதிரி சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் விடைகள் சந்திப்போம் மாத்திரம் உடம்பு உங்களுக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய்